கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு 4 கச்சப் கிடாரி கன்று, 2 ஜெர்சி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த 6 கன்றுகளும் அவ்வளவு தரமா நல்ல லட்சணமான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு அருமையான கிடாரி கன்று. கண்டிப்பா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளவு தரமா இருக்கு. கன்று பாருங்க, நல்ல நெட்டு வாட்டங்க பாருங்க, எந்த அளவுக்கு இந்த கச்சப் கன்றுலாம் நல்லா ஹைட்டா இருக்குன்னு சொல்லி நல்ல நெட்டு ஓட்டமான கிடாரி கன்று. இந்த ஜெர்சி கிடாரி கன்று 2 கன்று 9 மாசத்து கிடாரி கன்றுன்னு சொன்னாரு. மீதி கச்சப் கன்று 4மே 10 மாசத்து கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா 10 மாசத்து கிடாரி கன்று மாதிரி இல்லை, 15 மாசத்து கிடாரி கன்று மாதிரி இருக்கு. நல்ல பெருங்குட்டான கிடாரி கன்றுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் ஸ்க்ரீன்லேயே பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கிறேன், கால் பண்ணி பேசுங்க. கன்றுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 ரூபா மட்டும்தாங்க. மொத்தமாக 6 கிடாரி கன்றுகள் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் நல்ல தரமான கிடாரி கன்று தாங்க. வீட்டில் விற்பனை செய்யறதுனால தான் இந்த ரேட்டு. ஆனால் கன்றுகள் எல்லாமே அவ்வளவு லட்சணமாக நல்ல சதைப்பிடிப்பாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாது. நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்ப்புக்காகட்டும் அல்லது உடனே சேல்ஸ் பண்ணுறதாகட்டும் கண்டிப்பாக நல்ல ஒர்த்தான கிடாரி கன்று தான் 6 கன்றுகளுமே. அதே மாதிரி ஒவ்வொரு கன்றுகளும் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா அதுக்கு உண்டான ரேட்டை சொல்லுவார், நீங்கள் வாங்கிக்காங்க. இவர் இருக்கக்கூடிய பகுதி சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.